Tamil Pudhalvan scheme இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தின தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம். கோயம்புத்தூர்ல நடைபெற்ற ஒரு அரசு விழாவில் ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சிருக்கிற மாணவர்களுக்கு கல்லூரியில ஜாயின் பண்ணதுக்கு பிறகு ஆயிரம் ரூபாய் மாதம் வழங்குற திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த திட்டத்துக்கு அப்ளை பண்றது எப்படி, என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாணவர்களுடைய ஆதார் கார்டு, மாணவர் பெயர் பதிவுல இருக்கக்கூடிய ரேஷன் கார்டு, ஆதார்ல இணைக்கப்பட்டிருக்க மொபைல் நம்பர், மின் இணைப்பு கட்டணம், அட்ரஸ் ப்ரூஃப், நீங்க ஆதார் கூட அதுக்கு வந்து அட்ரஸ் ப்ரூஃபை பயன்படுத்திக்கலாம், பேன் கார்டு. அப்ளிகேஷன் ஒன்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து ஆன்லைன்லயே நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சில பேர் வந்து ஃபார்ம் கொடுத்து ஆஃப்லைன்ல பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது இன்னும் எந்த அளவுக்கு அப்படிங்கிறது தெரியல. ஆன்லைன்ல பட் ஆனால் சர்வர் வந்து இப்போ ஓப்பன்ல தான் இருக்கு. ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோல நம்ம அப்லோட் பண்ணிடுறோம். சரி, யார் யாரெல்லாம் தகுதியானவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தகுதியானவங்க. அதே மாதிரி ஆண்களுக்கு மட்டும்தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ஒன்லி ஃபார் மேல் கேண்டிடேட்ஸ், ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஓகேங்களா? The application must fill out the application form as soon as possible to confirm the selection for the scheme. The applicant must fill out the application form அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அந்தந்த கல்லூரியில வந்து வழங்குறாங்க. அதுல நம்ம சொன்ன இந்த ஆறு டாக்குமெண்ட்டையும் நீங்க அட்டாச் பண்றது மூலியமா, நீங்க அதை கொடுக்கறது மூலியமா உங்களுக்கு இந்த ஸ்கீமை வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இல்ல நம்ம அபிஷியல் வெப்சைட்ல ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணணும் அப்படின்னா அபிஷியல் வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த பேஜ் ஓபன் ஆகுது. இதுல கீழே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டூடெண்ட் லாகின் அப்படிங்கறத கிளிக் பண்ணீங்கன்னா யூசர் நேமுங்கிற இடத்துல உங்களுடைய எமிஸ் நம்பரை கொடுத்துக்கணும். பாஸ்வேர்ட் அப்படிங்கிறது உங்களுடைய மொபைல்ல இருக்க கடைசி நாலு நம்பர், உங்க டேட் ஆஃப் பர்த்ல இருக்க கடைசி நாலு நம்பர். ஸோ அதை நீங்க டைப் பண்றது மூலியமா லாகின் ஆயிடும். நீங்களே வந்து அதுல கேட்டிருக்க டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிட்டு நம்ம சொன்ன அந்த ஆறு டாக்குமெண்ட்டையும் அப்லோட் பண்றது மூலியமா ஆன்லைன்லயே அப்ளை பண்ணிக்கலாம். பட் ஆன்லைன்ல அப்ளை பண்றது எந்த அளவுக்கு ப்ராசஸிங் ஆகிட்டு இருக்குங்கிறத வந்து நம்ம ஒரு அப்ளிகேஷன் ஆன்லைன்ல போடுறதுக்கு பிறகுதான் தெரியும். அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு நம்ம டீட்டெயில்டா சொல்லிடுறோம். காலேஜ்ல உங்களுக்கு கொடுக்குற அப்ளிகேஷனை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸை பார்க்கலாம். இந்த அப்ளிகேஷன்ல உங்களுடைய போட்டோவை நீங்க வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். அடுத்தது உங்களுடைய காலேஜ் நேம் என்னங்கிறத கொடுத்துக்கணும். காலேஜோடைய roll number, year of joining, உங்களுடைய கோர்ஸ் என்ன, மேஜர் சப்ஜெக்ட் என்ன, எத்தனை வருஷம் அந்த கோர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் கண்டிப்பா படிச்சிருக்கணும். ஸோ அதனால எஸ்ங்கிறத நீங்க டிக் பண்ணிக்கணும். சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க, எந்த வருஷம் கம்ப்ளீட் பண்ணீங்கிற டீட்டெயில், உங்களுடைய date of birth, EMIS number, Aadhaar number, father name, mother name, guardian name, உங்களுடைய கம்யூனிட்டி என்ன, மொபைல் நம்பர் என்ன. மொபைல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆதார்ல எந்த நம்பர் அனுப்பிச்சிருக்கீங்களோ அந்த நம்பர் கொடுத்துக்கோங்க. இமெயில் ஐடி, டென்த்ல இருக்கிற registration number, twelfth registration number, உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ், ஆதார்ல ஆக்டிவேட்டடா இல்ல டீஆக்டிவேட்டடாங்கிறத நீங்க வந்து செக் பண்ணிட்டு அதை டிக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் ஆக்டிவேட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த அக்கௌண்ட் கொடுங்க. ஆக்டிவேட்ல இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டா வந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து வரும். சரிங்களா? உங்களுடைய அக்கௌண்ட்ல இருக்க நேம், அக்கௌண்ட் நம்பர், எந்த பேங்க், எந்த பிரான்ச், ஐஎஃப்எஸ்சி கோட், இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு சைன் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க கிட்ட சிக்னேச்சர் வாங்கிட்டு அதை நீங்க ஹேண்ட் ஓவர் பண்ணீங்கன்னா அவங்களே வந்து நம்ம சொன்ன யூஎம்ஐஎஸ்ங்கிற அந்த லாகின் பேஜ்ல அப்லோட் பண்றதா சொல்லியிருக்காங்க. நம்ம டைரக்டாவும் ஆன்லைன்லேயே இது வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். பட் அதுக்கான லிங்க் வந்திருக்கு. பட் ப்ராசஸ் வந்து நம்ம இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணல. அடுத்த வீடியோல ஆன்லைன்லேயே இது எப்படி அப்ளை பண்றதுங்கிறது டீட்டெயில்டா நம்ம வந்து அப்லோட் பண்றோம். இப்போதைக்கு நீங்க ஆன் ஆஃப்லைன்ல ஃபில் பண்ற மாதிரி இருந்தா அந்த டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு உங்களுடைய Aadhaar card, PAN card, register mobile number, email I D, electricity பில்லை வந்து நீங்க அட்டாச் பண்ணி கொடுக்கறது மூலியமா இந்த ஸ்கீமுக்கு நீங்க எலிஜிபிலிட்டி அப்ளை பண்ணலாம். ஸோ இது பாத்தீங்கன்னா ஒன்லி வந்து மெயில் கேண்டிடேட் மட்டுங்கிறது தான் வந்து ஜிஓலையும் மென்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த ஜிஓக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்க. இது சம்பந்தமா ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா தெரியப்படுத்துங்க.